Welcome to KAJA KALVIYAGAM. இந்த சுவாரஸ்யமான வீடியோல muniyara, அதாவது இடுக்கி மாவட்டத்தில் உள்ள முருகன் ஹில்ஸ் அப்படின்ற இடத்துல அமைஞ்சுள்ள ஒரு அழகான பகுதியை பற்றி பார்க்க போறோம். இந்த அழகான பகுதியில சில மர்மங்கள் ஒளிந்திருக்கு. அந்த மர்மங்கள் என்னன்னு ஒவ்வொன்றா பார்ப்போம். அஞ்சு கிராமம் அப்படின்னா marayoor, காந்தலூர், கீழந்தூர், கரையூர், கோட்டகுடி போன்ற ஐந்து கிராமங்கள் கலந்த ஒரு மக்கள் தான் இந்த அஞ்சு கிராமம். இங்க முனியறைன்னு சொல்லக்கூடிய dolmens இருக்குங்க. பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன் மனிதர்கள் வாழ்ந்த இடம் இது. இங்க நல்லா வாழ்ந்த மனிதர்களை புதைத்து அதற்கு மேல் தவமும் புரிஞ்சிருக்கு. இந்த இடத்த வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான கல் வடிவங்கள் நீங்க பார்க்கலாம். அதாவது வெர்டிக்கல் ஸ்டோன்ஸ். அந்த வெர்டிக்கல் ஸ்டோன்ஸ் மேல ஒரு தட்டையான கல் வைப்பாங்க. அந்த கல்லுக்கு பேரு கேப் ஸ்டோன்ஸ். ஸோ இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா they belong to iron age, இரும்பு காலத்தை சேர்ந்த ஸ்டோன்ஸ் இது. ஓகே, இதை பத்தி நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த dolmens நம்ம இந்தியால மட்டும் இல்ல, உலகம் ஃபுல்லா பல்வேறு இடங்கள்ல இருந்திருக்கு. ஸோ இது ஒரு அழகான சான்று, நம்ம கற்கால மனிதர்கள் கேரளாத்துல வாழ்ந்தாங்கன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம இது லொக்கேட் ஆயிருக்க ஹில்ஸ் பாத்தீங்கன்னா முருகன் ஹில்ஸ். ஸோ இங்க முனிவர்கள் தவம் செஞ்சதா சொல்றாங்க. இது ஒரு ஹில்ஸ் மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட இது சுத்தி உள்ள அந்த அஞ்சு கிராம பகுதியிலும் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் சைட்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. டாக்டர் பத்மநாபன் சொல்லக்கூடிய ஒரு சயின்டிஸ்ட் நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் சைட்ஸ் கண்டுபிடிச்சிருக்காரு of different length and breadth. So இந்த சைட்ஸ் எல்லாம் இன்னைக்கு நம்ம பாதுகாக்க தவறிட்டோம். கேரளா ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ஒரு சின்ன ஸ்டெப்ஸ் தான் எடுத்திருக்காங்க. பட் நம் முன்னோர்களை பற்றிய அறிவு நமக்கு என்னைக்குமே பெரிய பலனை நோக்கி தரும். இது not only for archaeological, ஸ்பிரிச்சுவலாவே இந்த இடத்தை நம்ம பேணி பாதுகாக்கணும். எங்க வீடியோவை தொடர்ந்து கவனிச்சதுக்கு நன்றி, வணக்கம். Thank you.